ஆத்தூர்ல இருந்து பேசுறேன்.
சரிங்கம்மா, உங்க உங்களுக்கு தான் பார்க்கணுமா?
ஆமாங்க, எனக்கு தாங்க.
ஒரு நிமிஷம்மா. நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கம்மா.
சேலம்.
சேலம். தேதி சொல்லுங்கம்மா.
நாலு
வேமா அப்படியே அடுத்தடுத்து.
ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுங்க சார்.
நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வா வேமா சொல்லுங்கம்மா அப்படியே.
இல்ல நீங்க ஒவ்வொன்றா கேட்டீங்களா, அதான் தான் சொன்னேன். ம்.
தேதி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நேரம்?
பன மதியானம் பன்னெண்டு ஒண்ணு பிஎம் சேலம்.
ஓகேப்பா. கேள்வி என்னப்பா? கும்பராசி, சதய நட்சத்திரமா?
ஆமாங்க சார்.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்விம்மா?
ஆ அதான் சார், திருமண வாழ்க்கையில எங்க வீட்டுக்காரர் எப்ப சார் என் மேல கொஞ்சம் நல்லா ஒரு கேரிங்கா எப்ப இருப்பாரு?
இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்களாம்மா?
இல்லைங்களே.
இதே முதல் டைம் கேட்குறீங்க இல்லையா?
இல்லைங்களே.
சரி சரி, இதான் முதல் டைம் கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே, பரவாயில்ல. அதாவதுப்பா, உங்களோட திருமண வாழ்க்கையில் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமலும், அதாவது எதிர்பார்ப்பு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எதிர்பார்ப்பற்ற வாழ்க்கை சிறப்பு தரும்.
ம். ம்.
ரெண்டாவது, உங்களோட டயலாக் டெலிவரி, நடவடிக்கைகள், அதாவது வேகமாக வேகமாக இருக்கிறது, தைரியமாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, பேச்சுவார்த்தைகள், இது சார்ந்த விஷயங்களை நிறையா கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு.
ம்.
ஏன்னா அப்பா வழியில் எந்த விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்கலை, கணவன் வகையிலையாவது அது கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது.
ம். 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 ஆமாங்க.
சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
ம்.
ஏன்னா உங்களோட உங்களோட பிணைப்புக்கே சில விஷயங்கள் என்னென்னா, உங்களோட டயலாக் டெலிவரி ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம்.
வார்த்தை பிரயோகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னாவே போதும்.
ம்.
ரெண்டாவது, பிடிவாத குணத்தை விட்டுருங்க. ஏன்னா இந்த எல்லாத்துக்கும் யோசனை சொல்கிறதை விடுங்க.
ம்.
ஏன்னா எல்லாம் நீங்கள் யோசனை, உங்கள் சொல்கிற யோசனை கேட்டு எல்லாம் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு அது செட் ஆகாது.
ஆமாங்க சார்.
அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம எப்படி இருக்கணும், இருந்துக்கணும். ஏன்னா இப்போ தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது இல்லையா, அப்போ உங்களுக்கு ஒரு பக்குவம் வந்திருக்கும்.
ஆமாங்க சார்.
அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வீட்டுக்கார்ட்ட விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது இதுதான் உங்களுக்கு பரிகாரமே, பலனே.
சரி சரிங்க சார். அப்ப அவருக்கு ஓகே சார். அப்படி விட்டு கொடுத்துட்டா, அப்ப எதிர்பார்க்காம விட்டுட்டா, அப்ப அவர் எனக்கு எதிர்பார்க்கறத கொடுப்பாரா சார்?
கண்டிப்பாம்மா. ஏன்னா நீங்கள் அவர் மேலே பாசத்தை பிரியத்தை காமிக்க காமிக்க பரவாயில்ல இப்படி மாறிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவர் கண்டிப்பாக வந்துடும்.
ஓ. ஆ.
உங்களால் முடியும்.
அப்படிங்களா?
ஏன்னா உச்சம் பெற்ற குரு லக்னத்தை பார்க்குது.
சரிங்க சார்.
உங்களோட பிடிவாத குணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, போதும்.
ஓகே. அப்படி விட்டு கொடுத்துட்டா, அப்ப நான் எதிர்பார்க்கலனாலும் நான் எதிர்பார்த்ததை அவர் எனக்கு பண்ணுவாரு.
அங்கேயும் அதான் அதான் திரும்ப அந்த எதிர்பார்ப்புக்கு தானே வர்றீங்க. ஆசையே படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டவர் புத்தர் அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுவாங்க.
இல்ல சார், நான் தெளிவுபடுத்தி.
புரியுதா நான் சொல்றது? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஆ.
ஆசையே படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டவர் புத்தரும்பாங்க. அது மாதிரி தான்.
அதான் சார், அதுதான் சார் விட்டு குடுத்து.
இல்லைம்மா, சரி, ஒரு ஒரு வருஷம் இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு எனக்கு அடுத்த வருஷம் லைவ்ல சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
இல்ல சார், எனக்கு வி- எனக்கு கொஞ்சம் விளக்கம் கேட்டேன், வேற உங்க ஐடியா தான் உங்ககிட்ட கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. நான்
அதே தான் ஐடியா தான் நான் சொல்றேன்.
இப்ப எதிர்பார்க்கல, ஆனா அவர் வந்து எனக்கு குடுத்துருவாரு.
ம், கண்டிப்பா
அதுதான் நான் கேட்டேன், வேற ஒண்ணும் சார்.
கண்டிப்பா கொடுத்துருவாருமா, கண்டிப்பா கொடுப்பார்.
ம் மன நிம்மதிங்கிறது இல்ல சார். அது அதாவது கொஞ்சமாவது எ- எப்பதான் சார் கிடைக்கும்? அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆன்மீகம் கொஞ்சம் ஆன்மீகத்தோட ஆன்மீகத்தோட இருங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு குலதெய்வம் சப்போர்ட் சூப்பராக இருக்கு. கொஞ்சம் ஆன்மீகம் சா ஆன்மீகம் சார்ந்து வாழ்க்கை முறையை அமைச்சுக்கோங்க, நல்லா இருப்பீங்க.
ஆனா
சரியா?
இல்ல ஓகே சார். ஆனா அவரு சாமி கும்பிட மாட்டாரு.
நீங்க கும்பிடுங்கப்பா, பக்கத்தில் கோயில்
ம். ம் சரி ஓகே சார். இன்னும் அவர் என் மேல இப்ப கொஞ்சம் இப்ப பிரியமா இருக்காரா சார்? எ-
இருக்காருமா. உங்களோட டயலாக் டெலிவரி சார்ந்து என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ எப்படி திடீர்னு கோவப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு தான் அவருக்கு இருக்கு.
இருக்குது.
ம்,
நான் முக்கியம்னு எப்ப நினைப்பாரு சார்?
நீங்க மாறுங்கன்னு சொல்றேன் இல்லையா, நீங்க மாறினாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். ஒரு ஒரு வருஷம் மாறி பாருங்களேன், அப்படியே கண்டினியூ பண்ணிடுவீங்க.
Okay sir. ம்.
நல்லதுப்பா, thank you.